Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Kozhukattai recipe தான். அதுவும் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபியான பிள்ளையார்பட்டி மோதகம் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கங்க. அது கூடவே அதில் பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஊற விடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு பேப்பர் டவல் இல்லைன்னா ஒயிட் கிளாத்தில் இந்த மாதிரி பரவலாக காய விடுங்க. ஒரு 20 நிமிஷம் நிழல்லையே நல்லா காயட்டும். அரிசி நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பேனில் சேர்த்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துக்கங்க. அரிசி பருப்போட நிறம் மாறாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அடுத்து ஒரு பேனில் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி 1/4 கப்புக்கும் கம்மியாக சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எந்த விதமான பாகுபதமும் தேவையில்லை. வெல்லம் தண்ணியில் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நாம் வறுத்து வச்ச அரிசி பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இப்போ இதை ரொம்ப மைய அரைக்காமல் ரவை பதத்துக்கு இந்த அளவுக்கு உடச்சி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். அடுத்து ஒரு பேனில் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ இந்த தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு லேசாக பபுள்ஸ் வர ஆரம்பித்த உடனே நாம் இதில் அரைச்சி வச்ச அரிசி பருப்பை சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு அரிசி பருப்பு சேர்த்த உடனே சட்டுன்னு கட்டிப்பட்டுடும். அதனால் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இந்த அரிசி பருப்பு லேசாக ஊற வச்சு வறுத்துருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சுருங்கி இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நாம் இதை அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு வேக விடலாம். தேவைப்பட்டால் இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க. மூடி போட்டு வேக வைக்கும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கு அப்புறமா நாம் கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை தூசு மண் இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லமும் அரிசி பருப்பும் நல்லாவே சேர்ந்து வந்துடுச்சு. இதில் சேர்த்துருக்க வெல்லம் உங்களுக்கு மீடியமான இனிப்பில் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகம் பிடிக்கும்னா இன்னும் ஒரு 1/4 கப் வெல்லம் கூட சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் 1 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கூட இது கொஞ்சம் கெட்டியாகணும். அது வரைக்கும் அடுப்பை குறைச்சி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலையே நல்லா இந்த அளவுக்கு திரண்டு வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக நெய் தடவி சின்ன சின்ன லட்டு மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கங்க. நாம் எடுத்த அரிசி பருப்புக்கு இதே மாதிரி ஒரு 16 உருண்டைகள் வந்துச்சு. இப்போ இதை ஒரு இட்லி பானையில் வச்சு மூடி போட்டு நல்லா வேக விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டான டேஸ்டான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்கும். இதை ஒரு முறை செஞ்சிங்கன்னா ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் கண்டிப்பாக மறக்காமல் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.